அனைவருக்கும் வணக்கம். பத்திரப்பதிவுத்துறையில் சுதா மல்யா என்ற ஒரு லேடிக்கு கூடுதல் பதிவுத்துறை தலைவர் பொறுப்பு கொடுத்துருக்காரு அமைச்சர், பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி. இது எதுக்கு கொடுத்தீங்க? அந்த அம்மாவால் பதிவுத்துறைக்கு 500 கோடி ரூபா நஷ்டம். உத்தரமேரூருங்கிற ஒரு சார்பதிவாளர் அலுவலகத்தில் இந்த அம்மா 500 கோடி வருவாய் இழப்பு பண்ணியிருக்கு. இன்னும் அந்த அம்மா வேலை பார்த்த ஏரியாலாம் ஆய்வு பண்ணுனா கிட்டத்தட்ட 1000 கோடி வரும் இழப்பீடு தமிழக அரசு. அப்போ இந்த இழப்பீடுக்கெல்லாம் அவங்க ஊழல் செய்து அது வந்து வருமானத்தை நீங்கள் வாங்கிட்டீங்களா? இதுதான் நடக்குது பத்திரப்பதிவுத்துறையில். ஊழல் பண்ணுறது, மோசடி பண்ணுறது, போலி பத்திரம் போலி, இதுக்கு வரும் லஞ்ச பணத்தை அமைச்சருக்கும் முதல்வர் வீட்டுக்கும் கொண்டு போய் கொடுக்குறீங்க. அதனால தானே இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் பதவி உயர்வு கொடுக்குறீங்க. அப்புறம் இவன் வந்து ஐயோ நஷ்டத்தில் போதே, ஐயோ நஷ்டத்தில் போகுதுன்னு இருக்கிற பத்திரப்பதிவு கட்டணத்தெல்லாம் ஏற்றுறது. அதாவது இந்த பக்கம் ஏற்றி அந்த பக்கம் வாங்குறது. ஏன் அந்த பக்கமே நிறுத்திட்டா 1000 கோடி ரூபா ஒரு பட்ஜெட்டே போடலாம் தெரியுமா? பல அதிகாரிகள் இது மாதிரி ஊழல் பண்ணிட்டு உள்ளே உட்காந்துருக்காங்க. இதுக்கெல்லாம் மாற்றம் வேண்டும். நன்றி, வணக்கம்.